அனைவருக்கும் வணக்கம். மதுரையை சேர்ந்தவங்க தான் பத்தொம்போது வயதான மாணவி. இவங்க கோவை விடுதியில் ஒன்றில் தங்கி தனியார் கல்லூரியில் படிச்சுட்டு வராங்க. முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. இவங்க நேற்று முன்தினம் இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி அளவில் கோவை விமான நிலையத்தின் பின்புறமுள்ள பிருந்தாவன் நகரில் காட்டுப்பகுதியில் காரில் தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி கொண்டிருந்திருக்காங்க. இந்த பிருந்தாவன் நகரில் பகலில் நிறைய பேர் கிரிக்கெட் விளையாடுவாங்க. இரவு நேரத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து மது அருந்துவதையும் பெண்களையும் அழைத்து வந்து அங்கு தனிமையில் இருப்பதையும் வழக்கமாக வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் தான் சுமார் இரவு பத்து மணி அளவில் அந்த மாணவி தன்னுடைய ஆண் நண்பருடன் காரில் பேசி கொண்டிருந்திருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் மூன்று வாலிபர்கள் மது போதையில் அந்த பக்கமாக வந்திருக்காங்க. அப்போ ஒரு கார் நிற்கிறத அந்த மூன்று பேரும் கவனிச்சிருக்காங்க. அந்த மூணு பேருமே வந்து காரு பக்கத்தில் வந்து பார்க்கும்போது அந்த காருக்குள்ளே இந்த மாணவியை பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் காரை விட்டு இறங்குமாறு அந்த மாணவியையும் அந்த ஆண் நண்பரையும் மிரட்டியிருக்காங்க. இதனால் ஏதாவது விபரீதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த ஆண் அந்த பெண்ணுடைய ஆண் நண்பர் அங்கிருந்து காரை எடுத்துட்டு கிளம்ப முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போ அவருடைய காரை வந்து வழிமறித்து தங்கக்கிட்ட இருந்த அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் அந்த காருடைய கண்ணாடியை வந்து உடைச்சிருக்காங்க. இதனால் அந்த ரெண்டு பேருமே வந்து பயந்து போயிருக்காங்க. அதன் பிறகு கா காரிலிருந்து அவருடைய ஆண் நண்பரை இழைத்து இழுத்து அவரை ஆயுதங்களால் தாக்கியிருக்காங்க. அவருடைய தலையில் வெட்டுக்காயங்களும் ஏற்பட்டிருக்கு. இதனால் ரத்தம் வெளியேறி அவர் அந்த இடத்துலையே மயங்கி விழுந்திருக்காரு. இதை பார்த்த அந்த மாணவியும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதன் பிறகு உன்னையும் இதே மாதிரி வெட்டி கொன்னுடுவோம், எங்களுடைய ஆசைக்கு நீங்கள் இல்லைங்களா உன்னை இந்த மாதிரி வெட்டி கொண்டுட்டு நாங்கள் போய்கிட்டே இருப்போம், யாரும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை வந்து மிரட்டியிருக்காங்க. இதனால் செய்வதறியாது அந்த மாணவியும் தவிச்சிருக்காங்க. இருட்டு நேரம், உதவிக்கு யாருமே இல்லை, எப்படி நம்ம இவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாமல் அந்த மாணவி நடுங்கி போயிருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த மூணு பேருமே தங்கக்கிட்ட இருந்த ஆயுதங்களை காட்டி மிரட்டி அந்த பெண்ணை கொஞ்சம் தூரம் அழைத்து சென்று காட்டுப்பகுதியில் வைத்து மாறி மாறி சீரழிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண்ணுடைய ஆடையை அங்கே இங்கேயுமா வீசிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பி போயிருக்காங்க. அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு ஆடை இல்லாமல் தன்னை பலாத்காரம் செய்த அந்த வலியால் அந்த பெண் அங்கே துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு மயங்கிய நிலையில் இருந்த அவருடைய ஆண் நண்பருக்கு அப்போ தான் மயக்கம் தெரிஞ்சிருக்கு. அவர் எந்திரிச்சு தன்னுடைய காதலியை, அதாவது தன்னுடைய தன்னுடைய தோழியை வந்து தேடி இருக்காரு. பல இடங்களை தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே வந்து காணோம். உடனடியாக இது குறித்து அவர் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனடியாக காவல்துறையும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த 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 பையன்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த பையன் வந்து நடந்த சம்பவத்தை சொல்கிறாரு. நானும் என்னுடைய தோ என்னுடைய என்னுடைய பெண் தோழியும் வந்து நாங்கள் காரில் இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு மூணு பேர் வந்தாங்க, வந்து ஆயுதங்களால் கண்ணாடியை உடைச்சாங்க, என்னையும் வந்து அடித்து போட்டுட்டாங்க, என்னுடைய காதலியை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, அவளை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அந்த டைம் வந்து சுமார் ஒரு மூணு நாலு மணி இருக்கும். அந்த டைமில் வந்து போலீஸார் அங்கே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த பெண்ணை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அப்படி தேடும்போது தான் அந்த பெண் வந்து அலங்கோல நிலையில் ஆடை இல்லாமல் அந்த பகுதியில் ஒரு மறைவான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இதை பார்த்த போலீசார் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அந்த பெண்ணுக்கு ஆடைகளை கொடுத்து அவரை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. அதன் பிறகு அந்த ஆண் நண்பரையும் அழைச்சிக்கிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் அவரையும் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கிறாங்க. அவருக்கு சுமார் இருபத்தைந்து தையல்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த சம்பவமானது காட்டு தீ போல பரவியது. தமிழகத்து மக்களையே பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்துது. இதையடுத்து அந்த மாணவியை வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய ஏழு தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு மாணவ மாநகர காவல் ஆணைய தலைமையில் தீவிரமான விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. குற்ற சம்பவம் நடந்த இடத்துல தடவியல் நிபுணர்களும் வந்து ஆய்வும் செஞ்சாங்க. சம்பவம் நடந்த பகுதி ஆள் நடமாட்டம் இல்லாத, குடியிருப்புகள் இல்லாத பகுதி என்பதால் சிசிடிவி கேமரா கேமராக்கள் எதுவுமே இல்லை. எனினும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை தற்போது போலீசார் ஆய்வு செய்து வந்தாங்க. போலீசாருடைய விசாரணையில் அந்த மாணவியும் கோவையில் ஆட்டோமொபைல் கடை நடத்தி வரும் இருபத்தைந்து வயது இளைஞரும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இரண்டு பேருமே நேரில் அடிக்கடி சந்தித்து கொண்டதுடன் விடுமுறை நாட்களில் வெளியே சென்று வந்திருக்காங்க. அதே போல தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை என்பதால் அந்த மாணவி தான் தங்கியிருக்கும் விடுதியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. காதலர்கள் ரெண்டு பேருமே காரில் பல இடங்களுக்கு வெளியே சென்றிருக்காங்க. அப்படியே இரவுல கோவை விமான நிலையம் பின்புறம் பின்புறம் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்று அங்கு காரில் அமர்ந்தபடி பேசி கொண்டிருந்திருக்காங்க. அப்போது அங்க வழியாக போதையில் வந்த மூன்று வாலிபர்கள் தான் இந்த கொடூரமான சம்பவத்தை செஞ்சாங்க அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த கொடூர சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரை கொண்ட கும்பலை நள்ளிரவில் போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற அந்த மூன்று பேரையுமே போலீசார் துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்துள்ளனர். குண்டு காயத்துடன் மூன்று பேருமே தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் உள்ளனர். கார்த்தி என்ற காளீஸ்வரன், சதீஷ் என்ற கருப்பசாமி, குணா என்ற தவசி ஆகிய மூன்று பேரும் தான் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளனர். இந்த பீளமேடு காவல் ஆய்வாளரான அர்ஜுன் மற்றும் சரவணப்பட்டி காவல் ஆய்வாளரான ஞானசாய் சேகரன் ஆகியோரும் தலைமையிலான போலீசார் மூன்று பேரையும் பிடிக்க சம்பவ இடத்திற்கு சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அப்போது மூன்று பேருமே போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக சந்திரசேகர் என்ற தலைமை காவலரை இடது மணிக்கட்டில் வெட்டிவிட்டு ஓடியுள்ளனர். இதனால் போலீசார் அவர்களை துரத்தியும் சென்றுள்ளனர். அப்போதும் போலீசாரை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தற்காப்புக்காக மூன்று பேரையுமே காலில் சுட்டு போலீசாரும் பிடித்துள்ளனர்.
சதீஷ் என்ற கார்த்தி என்ற இரு கொடூரர்களுக்கு இது இரு காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. குணா என்பவரின் ஒரு காலில் மட்டுமே துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. மூன்று பேருமே நேற்று இரவே கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த போலீசாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்தை போலீசார் முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இன்று இன்று காலையில் தடயவியல் துறையினர் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தும் உள்ளனர். பிடிபட்டவர்கள் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிடிபட்ட மூன்று பேருமே இன்று நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிகிறது. இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தமிழக அரசியல் கட்சிகளும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனங்களையும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் இன்று அதிமுக, பாஜக, தவெக கட்சிகள் இந்த சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாகவும் அறிவித்துள்ளனர். அதிமுக ஒருங்கிணைந்து கோவை மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. கோவையில் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்களை கட்டுப்படுத்த தவறிய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க தவறிய திமுக ஆட்சியை கண்டித்தும் இன்று இந்த ஆர்ப்பாட்டமும் நடக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தவெக சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பது என்னவென்றால், தமிழ்நாடு தலைகுனியும் அளவிற்கு கோவையில் கூட்டு பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தி கோவை மாநகர் மாவட்ட சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது எனவும், செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும், இடம் செஞ்சிலுவை சங்கம், பந்தய சாலை, கோவை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாஜக சார்பிலும் கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து நேற்று ஆர்ப்பாட்டமும் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் பாதுகாப்புக்கு பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்த வலியுறுத்தவும் பட்டது. மேலும் குற்றவாளிகளை சுட்டுக் கொல்ல கொல்ல சட்டம் இயற்ற வேண்டும் எனவும், திமுக அரசு பதவி விலக வேண்டும் எனவும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்களும் எழுப்பப்பட்டுள்ளன. தொடர்ந்து இன்று ஐந்தாம் தேதியும் தொடர்ந்து நாளை ஐந்தாம் தேதியும் தமிழ்நாடு முழுவதும் கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தமிழக பாஜகவும் அறிவித்துள்ளது.